மணி சாப்பிட்றியா? சாப்பாடு தட்டா?
சாப்பிட்டேங்க்கா.
சாப்பிடு.
நிஜமா சாப்பிட்டேன்.
கொஞ்சம் சாப்பிடு.
எனக்கு வேணும்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஃபுல்லாகவே காடு தான். ஃபுல்லாகவே முள்ளு காடு தான். இது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். வாங்க போகலாம். இது ஃபுல்லாகவே கருவேல முள்ளு காடு தான். எங்கே பார்த்தாலுமே அப்படி தான் இருக்கும். இந்த காட்டிலேருந்து மெயின் ரோடு ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. இந்த 2 கிலோமீட்டர் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் இருக்குது. அதை விட்டால் சுற்றி வட்டாரத்தில் ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி போனால் தான் கிராமங்கள் தான் இருக்குது. அந்த 2 கிலோமீட்டர்ல இருந்து ஆடு மாடெல்லாம் தான் இங்கே ஓட்டிகிட்டு வந்து கட்டுறாங்க. அதுங்களுக்காக இயற்கையாக உருவானது இந்த ஒரு சின்ன நீர்நிலை. ரொம்ப ஆழம்லாம் கிடையாது. இதுலேயும் மீன்லாம் பிடிக்கிறாங்க. அதை நான் உங்களுக்கு பின்னாடி வர வீடியோவில் காட்டுறேன். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஒரு சின்ன ரோடு தான் மெயின் ரோட்டுக்கு போகிற வழி.
உங்கள் ஃபேஸே தெரியல.
இதுதான் வழி. நான் திரும்ப உள்ளே தான் நாங்கள் செஞ்சிட்ருக்க இடத்துக்கு தான் போகிறேன். இது ஃபுல்லாகவே ரொம்ப முள்ளு காடு தான். புதார் மாதிரி தான் இருக்குமே. தனியாலாம் இங்கே வர்றது சேஃப்டி கிடையாது. சுற்றி ஆள் இருக்காங்கன்றதுனால தான் நானும் தைரியமாக வந்தேன். அங்கே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக பக்கத்தில் வந்து இங்கே ஒருத்தவங்க துணி துவைச்சிருக்காங்க. இங்கே ஒரு 3 பேர் மீன் பிடிச்சிட்ருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு சின்ன குட்டை தான். இது எதுக்கு எடுக்கிறேன்னா ஃபுல்லாகவே கலங்கின தண்ணி தான் பார்த்தேன். இது மட்டும்தான் தெளிவாக இருக்குது. எங்கேருந்து வருதுன்னு தெரியல.
ஆளு தெரியுது நமக்கு.
நாங்கள் போகிற வழி எப்படி காடு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? நாங்கள் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் ஏரி, ஃபுல்லாக ஏரி தான். லெஃப்டில் வந்து விவசாயம் பண்ணுற இடம்.
ஐயோ, செம்மையா இருக்கு.
இது பனம் பழத்துக்கு சுட்டு சாப்பிட்டு.
ஆனால் நாங்கள் இன்னும் ஒன்று தான் சாப்பிட்டோம்.
நல்ல வேலை அது பெரிய பொண்ணு.
இங்கே உள்ளே செய்கிற இடம் வரைக்கும் வண்டி எதுவும் வராது. 2 கிலோமீட்டருமே நாங்கள் நடந்து தான் போகணும். மெயின் ரோடுக்கு போனதுக்கப்புறம் தான் ஏதாவது வண்டி வந்தால் பிடிச்சி போகணும். இது பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு கன்னிமார் கோயில் இருக்குது அந்த இடத்துல. ஆனால் நிறைய பணம் இந்த கிராமத்துக்கிட்ட நாங்கள் வந்துட்டோம். மெயின் ரோடும் வந்துட்டோம். ஒரு வீட்டில் நிறைய நாற்றங்காய் காய்ச்சிருந்தா, நாற்றங்காய் என்னென்னு தெரியல, காய்ச்சிருந்தா நான் அதையும் சேர்த்து எடுத்தேன். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு.